நானா புடிச்சுக்கோ, நான் அப்பா கைய நாங்க வராகி அம்மன் கோவில் இந்த சைடு தாங்க இருக்குங்க. பாருங்க போர்டு வச்சிருக்காங்க. இப்போ இதுக்குள்ளதான் நம்ம போக போறோம். எக்கா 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 கிளி எக்கா. அம்மாக்கு பிடிச்ச போலியும் வித்துன்னு இருக்காங்க. வாங்க அதுவும் போய் ரெண்டு வாங்கி போயிடலாம். ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க?
ஹலோ ஹாய் friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க?
இன்னைக்கு நாங்கள் எங்கே போறோம்னு பார்த்தீங்கன்னா, முதல் முதல்லங்க கல்யாணம் ஆகிட்டு இத்தனை வருஷத்துல வந்து நாங்கள் அந்த இடத்துக்கு போனதே இல்லை.
ஏய் நீ போயிருப்பியா இல்லைன்னு தெரில.
அதனால போறோம். இல்லை இல்லைப்பா, உண்மையா நானே போனது இல்லைப்பா.
ஆ அப்புறம் நானும் இது வரைக்கும் பிறந்ததுலேருந்து நானும் இது வரைக்கும் போனது இல்லைங்க.
நானும் ஆமா நானும் பிறந்து வளர்ந்து இவ்வளோ பேர் பொண்ணாகி நானும் ஒரு பாப்பா பிறந்துச்சு, இது வரைக்கும் போனதில்லை. First time இப்போதான் போக போறேன். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ நான் புதுசாக பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. அப்பதான் நாங்கள் போகிற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வரும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போதான் First time வந்து கல்யாணம் ஏதோ ஸ்ரீவாணி பாப்பாவோட கூட்டிட்டு நான் மாமா போக போறேன்.
ஆ போகலாமா?
சரி போகலாமா நானா?
ஆ போகலாம். ம்
எங்கே போகிறேன்னு பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாத பாருங்க.
ஆமாம், First time வந்து வெளியே போகிறோம், அவுட்டிங் வெளியே போ ஆ ஆ
அப்பதான் நாங்கள் எங்கே போகிறோன்னு உங்களுக்கு தெரியும். இப்போ இல்லைப்பா, First time நான் நிறைய டைம் வெளியே போயிருக்கேன். இருந்தாலும் இப்போ போகிற இடத்துக்கு இதுதான் First time.
ஆமாம், போகிற இடத்துக்கு இதுதான் ஃபஸ்ட் டைமு.
நானும் பிறந்து வளர்ந்து இதுதான் First time, நீங்களும் பிறந்து வந்து இதுதான் First time. அதான் நம்ம கல்யாணம் ஆகி இது வரைக்கும் நானே பார்த்தது இல்லைப்பா அந்த இடத்த.
அப்படியா? ஓ சரி, ஓகே.
இடமும் பார்த்ததில்ல, பட் அந்த கோவிலையும் பார்த்ததில்ல. எனக்கு கருத்து தெரிஞ்சு ஏன்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் அம்மா அப்பா அவங்க எங்கன்னா போயிருந்தா இட்டுன்னு போயிருக்கலாம். அதனால எனக்கு நினைவே இல்லை போன மாதிரி. அதனால இப்போ தான் ஃபஸ்ட்டு போகிறோம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆட்டோவில் ஏறி உட்காந்தாச்சு. ஸ்ரீவாணி பாப்பா பாருங்க, அவங்க அப்பா கூட ஜாலியாக உட்காந்துட்டு இருக்கா.
சரி ஓகேவா, போகலாமா?
இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக ஒரு வாட்டி மாமா கூட்டிகிட்டு வெளியே போனோம். அப்போ வந்து டாய்லெட் ரொம்ப அர்ஜென்ட்டாக வந்துருச்சு. அதனால அவரை வந்து கூட்டிகிட்டு போ கூட்டிகிட்டு போன இடத்துக்கும் சரியில்லை. ஏன்னா நம்ம அங்கே வந்து டாய்லெட் எதுவுமே இல்லை. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அரக்கோணத்துலேயே கவர்மெண்ட் டாய்லெட் இருந்துச்சு. அங்கே ஏதோ கொஞ்சம் பரவாயில்ல, அவருக்கு கூட்டிகிட்டு போய் உட்கார வச்சுட்டு வந்தோம். அதனால இப்போ போகிற வழியில எதனாச்சும் டாய்லெட் வர மாதிரி இருந்தா
ஆனால் ஆனால் இதுவும் சொல்லணுங்க. ஏன்னா கவர்மெண்ட்டு அந்த பஸ் ஸ்டாண்டில் இருக்கு இல்லைங்களா, பஸ் ஸ்டாண்ட் வந்து புது பஸ் ஸ்டாண்டு, கவர்மெண்ட்டு பு அது புது பஸ் ஸ்டாண்டில் வந்து கவர்மெண்ட் டாய்லெட் இருக்குது.
புது பஸ் ஸ்டாண்டு
அது ஹேண்டிகேப்புக்குன்னே நல்லா இருக்குது. அது க்ளீனாக வச்சுருக்காங்க, க்ளீனாக இருக்குது.
சூப்பராக இருக்கு, க்ளீனாகவும் இருந்தது. மாமாவும் உக்காந்தாங்க. நாங்கள் கூட்டிகிட்டு போய் உட்கார வச்சோம். கிட்டே இட்டுட்டு போயிட்டு உட்கார வச்சுட்டு கூட்டிகிட்டு வந்தோம்.
யாருக்குன்னா தெரிலையானா நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்மளுக்காகவே அங்கே இருக்குது. அது
அங்கே கட்டியிருக்காங்க, நல்லா பெருசாகவும் இருக்குது. அதனால வந்து இப்போ போகிற இடம் கொஞ்சம் லாங்குன்றதுனால திடீர்னு எதனா பாத்ரூம் வந்துச்சுன்னா அதிலே நம்ம கிட்ட வெஸ்டர்ன் டாய்லெட் மாதிரி ஒன்று இருக்குன்னு தெரியும்.
அது ரெடிமேடுங்க.
ரெடிமேடு வீடியோ போட்டுருப்போம்.
அது ஆல்ரெடி நம்ம பார்த்து பார்த்துருப்பீங்க.
அதனால பாருங்க இப்போ அதுதான் நாங்கள் எடுத்துட்டு அம்மாவுக்கு எதனா டாய்லெட் மோஷன் எதனா வந்துச்சுன்னா அதை கூட்டிட்டு இதில் இதில் வச்சுக்கிட்டு பாருங்க, இதில் உட்கார வச்சுக்குவோம். அதனால இதை எடுத்துட்டு போகிறோம். இந்த பாக்ஸு இதுக்குள்ளதான் இருக்கு அந்த பாக்ஸு.
சரி போகலாமா?
சரி கிளம்பலாம்பா.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், கோயிலுக்கு வந்தாச்சு. லலிதா என்ன லலிதா?
என்னப்பா
ஆ இந்த மா போன மாசம் என்ன மூணாம் தேதி
போன மாசம் மூணாம் தேதி வந்து முருகர் கோவிலுக்கு போனோம்.
ஆ முருகர் கோயிலுக்கு
இதே டைம் தான். இந்த மாசம் வந்து
காஞ்சி காமாட்சி.
காஞ்சி காமாட்சி அம்மன் கோவிலுக்கு வந்து, ஏன்னா வந்து கல்யாணம் ஆயிட்டு கோவிலுக்கெல்லாம் நாங்க ரொம்ப எங்கேயும் போனதும் இல்லை, நானும் மாமாவெல்லாம். சரி இப்போ வந்து பாத்தீங்கன்னா பாப்பாவுக்கும் ரெண்டு வயசு ஆயிடுச்சுங்க. அதனால கோவிலுக்கு போகலான்ட்டு ஒரு ஆசையில தான் வந்து நாங்க கோவில் கிளம்புனோம். ஆனா அந்த சட்டை பாத்தீங்கன்னா போன மாசம் இதே சட்டை தான் பண்ண, அது என்னன்னு தெரியலப்பா, டக்குன்னு நான் இதை எடுத்து கொடுத்துட்டேன்பா.
அது என்னவோ தெரியலங்க, கோ இன்சிடென்ட் ஆயிடுச்சு. எப்போ கோயிலுக்கு போனாலும்
போனாலே நினைக்கவே இல்லை. இருந்தாலும் வந்து காலைல கோவிலுக்கு போறப்ப இந்த சட்டை போட்டுட்டோம். என்னப்பா சரி போலாமா?
போலாம் போலாம்.
வீல் சேர் இங்கேயே வீல் சேர் குடுத்துருக்காங்கங்க. தூருங்க, இங்கேயே வீல் சேர் குடுத்துருக்காங்க. வீல் சேரும் வந்துருச்சு. கோவிலுக்குள்ள போக வேண்டியதா இப்ப நம்ம.
இல்லையா ஹாஸ்பிட்டல்ல ஞாபகம் வருதா இல்லையா?
நானா புடிச்சுக்கோ, நான் அப்பா கைய
போலாமா? போலாம்.
கொஞ்சம் பின்னாடி போ. ஆ போலாம் போலாம், அங்கதான் போலாம். நானா அங்கதான் போலாம், நீ அப்பா புடிச்சுக்கோ.
ஆனா அங்க பாரு, ஆயா பாரு.
ஆயா பாருப்பா.
அப்படி போனோமா?
எங்க?
மூணாவது கோபுரம் அது.
ஐயோ நானா குளம் பாரு நானா, சூப்பரா இருக்குது. போய் நின்னு போய் பாரு, போய் பாரு போ.
கொக்கு இருக்குமா அங்க?
எங்க
அதுல கொக்கு என்னது நானா? கொக்கா? ஆமா நானா.
கொக்கா
எங்க இருக்குது?
போயிடுச்சு. குளம் எவ்வளவு சூப்பரா இருக்குது.
அது வேற டிசைன் வேற.
ஆ இரு இரு இரு, கால் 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 கால்.
அப்பா கிட்ட உட்காந்துக்கிறியா?
வா வா, இங்க உக்காரு வா.
உக்காரியா? வானாவா உக்காரியா? போலாம் வா, அப்படி போய் பார்க்கலாம் வா. தண்ணி வா, தண்ணி தானே பார்க்கணும் வா. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், கோவிலுக்கு வந்தோம், சாமி நல்லபடியா பார்த்தோம். மாமா பாருங்க எப்படி உக்காந்துட்டு வந்துட்டு இருக்காரு. அப்படியே இந்த சைடு குளங்க, இங்க பாருங்க குளம், சுத்தி நம்மளை சுத்தி கோபுரம். இங்க பாருங்க எத்தனை கோபுரம் பாருங்க, ஃபுல்லா எத்தனை கோபுரம் பாருங்க. அது மட்டும் இல்ல குளமும் இருக்கு. நானும் மாமா அப்பா அம்மா எல்லாம் போயிட்டு இருக்கோம், வீடு வீட்டுக்கு கிளம்பிட்டு இருக்கோம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்களுக்கு இந்த கோவிலுக்கு வந்ததுக்கு மனசு ரொம்ப நிறைவா இருந்தது. நீங்க யாருன்னா இந்த கோவிலுக்கு வரவங்களா இருந்தா ஒரு குட்டி லைக் போட்டுருங்க. அப்படியே வந்திருந்தீங்கன்னா ஒரு குட்டி கமெண்ட் பண்ணிடுங்க. பாக்குறாங்களே, நாங்க தான் நாங்க தான் நல்லா இருக்கோம். நல்லா பண்றீங்களா?
ரொம்ப சந்தோஷம்.
சரிக்கா, வரக்கா, நான் பாத்துக்கிறேன். பத்தமா சப்போர்ட் பண்ணுங்க.
நம்ம வீடியோ பாக்குறோம்.
நம்ம வீடியோ பாக்குறவங்களா? இங்க பாருங்க ஃபுல்லா புறாங்க. அவங்க அவங்களுக்கு அழகா வீடு பாருங்க, புறா கிளி எல்லாமே இருக்கு பாருங்க. பாருங்க கிளி பாருங்க, அது உள்ள போயிட்டு வருது. இவங்களுக்கு அழகா இருக்கு பாருங்க அந்த வீடு. ஆஹா, ஒரு ஒரு ஃபேண்டியா
இருமா இப்படியாம்மா?
தம்பி
ஓ காட்டிடுறோம் காட்டிடுறோம்.
காட்டிடுறேன் காட்டிடுறேன்.
நீங்கள் சொன்னால் செய்யாத இருப்போம். ஆட்டோ எது உள்ள ஏற்றாதீங்க கேட்டாங்க இந்த அம்மா.
தம்பி வா தம்பி, நம்ம போலாம். புய்யா என்னங்கிறா, புய்யா இல்ல இதுப்பா பையா அவங்க ஆயாவ.
ஆ
காஞ்சிபுரம் காமாட்சி அம்மா கோவிலுக்கு வந்தோம், சாமி கும்பிட்டோம், மனசு நிறைவா இருந்தது. அதுவும் இல்லாத மாமா கூட வந்து அப்பப்போ கோவிலுக்கு வந்து எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம். போன மாசம் வந்து அப்பா பர்த்டேன்ட்டு ஏழாம் தேதி போனோம். இந்த மாசம் வந்து மூணாம் தேதி வந்திருக்கோம். எதுக்குன்னா வந்து மாசம் மாசம் நம்ம கோவிலுக்கு போகணுன்ட்டு ஆசைப்பட்டுன்னு தான் வரோம், மற்றபடி எதுவும் இல்லை. கோவிலுக்கு வர்றது எல்லாருக்குமே மன நிம்மதி. அதை குடும்பத்தோட ஃபேமிலியோட வர்றது ரொம்ப சந்தோஷங்க. ஏன்னா ஸ்ரீவாணி பாப்பா பாருங்க, அவங்க அப்பா கூட ஜாலியா ஊர் சுத்தினா ஓகே, சொல்லவே தேவையில்ல.
ஐயோ,
ஐயோ அவங்க அப்பா வச்சு சாச்சாவா.
ஹாப்பியா? உனக்கு சந்தோஷமா?
ஆ அண்ணா உனக்கு ஹாப்பியா?
ஆ ஆ ஓகே.
அம்மாக்கு ஹாப்பி, Hundred happy
என்னம்மா நீ ஹாப்பியாம்மா?
சந்தோஷமா இருக்குது நைனா, ரொம்ப சந்தோஷம்.
சந்த உன்னிப்பா Happy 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 happy. Copy வேணுமா ஹாப்பி வேணுமா?
happy, இன்று முதல் ஹாப்பி.
ஹாப்பி. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஸ்ரீவாணி பாயா, ஸ்ரீவாணி பாயா, பாய் சொல்லுங்க.
ஹாய்.
இது முந்தானியா? இது முந்தானி, இது பிளவுஸ். நல்லா இருக்கா நானா உனக்கு? நல்லா இருக்கா உனக்கு? வே சரி, என்ன பார்த்துன்னு இருக்க?
இங்க பாரு,
யார் அது?
அக்கா அண்ணாவா?
ஆ வா, கூட்டின்னு வந்துட்டு போயிடலாம்.
அக்கா அண்ணாவா? கூட்டின்னு வா போலாம்.
போலாமா? இட்டுன்னு போலாமா? கூட்டின்னு போலாமா? வா, கூட்டின்னு வா போலாம். அவ பொம்மைங்களை பார்த்தோன்னே போய் நின்னுக்குனாங்க இங்க.
கூட்டிட்டு போலாம்.
சரி வா வா வா, ட்ரெஸ் எடுக்க போகலாம். ஸ்ரீவாணி பாப்பாவுக்கு ட்ரெஸ் பார்க்க போகலாம் வா.
உனக்கு வா, உனக்கு வா, ட்ரெஸ் வா.
ஆ போங்க போங்க போங்க. இங்கே பாப்பா பொம்மை பார்த்தாங்க, அதுக்குள்ளே இங்கே பெரிய பெரிய லேடிஸ் பொம்மை இருக்கும், அவங்க கூட போய் நிற்கணும்.
இங்க பாரு ஸ்ரீவாணி,
ஆ இங்கே பாரு ஸ்ரீவாணிமா, இங்கே பாருங்க, அவங்க கூட போய் நிற்கணுன்ட்டு நின்றுன்னு இருக்காங்க. கை பிடிச்சி நின்றுட்டு இருக்கா. சூப்பரா. ஆ அங்கெல்லாம் ட்ரெஸ் இருக்கா, இங்கே பாருங்க, இங்கெல்லாம் ட்ரெஸ் இருக்கா.
உன் ட்ரெஸ்ஸா?
அதனால வா போய் பார்க்கலாம். பாவாடை சட்டையா? ஆ பாருங்க, எது வேணுமோ எடுத்துக்கங்க. என்ன கலர் வேணும்னு பாருங்க உங்களுக்கு. இந்த கலர் வேற எதுனா கலர் பாருங்க நல்லா. அதுவா? இது இங்கே பாருங்க, இங்கே பாருங்களேன். புடவை மாடல்ல பார்க்கலாமா? புடவை புடவை மாடல்ல பார்க்கலாம். ஆ வா பா. ஆ நாட்டு பின்னாடி வருது சாரி. உனக்கு தாங்க. வாங்கக்கா வாங்கக்கா.
ஆ சாரி கட்டினுக்கிறீங்களா?
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ட்ரெஸ் எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம கிளம்ப வேண்டியதான் வீட்டுக்கு.
யாருக்கா நானா போதுமா டீ?
ஆ தலா ஒன்று.
இன்னும் காஞ்சிபுரத்துல தான் வரோம், வீட்டுக்கு போகல இன்னும்.
போய்டும் ஒன்று ஒரு ஒன் ஹவரில்.
ஓகேவா நானா, போலாமா?
இதாங்க வராகி அம்மன் கோவில் இந்த சைடு தாங்க இருக்கு. இங்க பாருங்க போர்டு வச்சிருக்காங்க. இப்போ இதுக்குள்ளதான் நம்ம போக போறோம். எங்க போனாலும் நம்மளை சுத்தி தண்டவாளம் வந்துருதுப்பா.
எவ்வளோம்மா?
பத்து ரூபாய்க்கா?
ஒன்று பத்து ரூபாவாம்மா?
ஒன்று அஞ்சு ரூபாய்.
ம் சரி. ரெண்டு விளக்கு ஏற்றணுமாம்மா?
ஆமாம் ஆமாம், ரெண்டு தான்.
ரெண்டாம்மா? என்னண்ணா கிளியா? ஆ நான் இதோ இதோ இங்கே வாங்கிக்க.
இந்தா இந்தா குட்டி, இந்தா வாங்கி, இந்தா சாமிக்கு கொடு.
இந்த போலாமா? விளக்கு ஏற்றுன்னு போலாமா? கையில் எடுத்துட்டு வா. வந்து உனக்கு அம்மா கிளி வாங்கி தரான். கோவிலுக்கு வந்தாச்சுங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வாராகி அம்மன் கோவிலுங்க இது. இங்கே தான் வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கோவில் வந்து பாருங்க செம்ம விசேஷமாக இருக்குது. ஆனால் நாங்கள் வந்திருக்க டைமில் வந்து யாரும் இல்லை. ஆனால் எப்பயுமே விசேஷமாக இருக்கும். ஸ்ரீவாணி வந்து அம்மனுக்கு பூ வாங்கிட்டு வந்திருக்காங்க, அதான் சொல்லிட்டு இருக்காங்க. ரொம்ப விசேஷமான கோவில் இது.
ஆ,
நல்லா இருக்கும்.
யூடியூப்லயா?
இல்ல இல்ல First time வரோம், அதனால வாங்கிட்டு வந்தோம். நெக்ஸ்ட் டைம் வரோம். சரி, அத்தை கூப்பிடுறாங்க பாரு. இறங்கிடுங்க இறங்கிடுங்க.
என் பையன் பாக்க அந்த பொண்ணு டான்ஸ் ஆடும், அந்த அம்மா தான் டான்ஸ் ஆடும்.
அந்த பூ கையில எடுத்துக்கோ.
அந்த பூ கையில எடுத்துக்கோ சாமி.
தாங்க உனக்கு தான் தாங்க. வந்தா இந்தா இந்தாக்கா அக்கா புடிக்கா. காயக்கா எக்கா எக்கா கிளியக்கா ஸ்ரீவாணி பாட்ட கொஞ்சம் கேளுங்கடி கிளியக்கா. இந்தாங்கக்கா.
அம்மா சிங்க பொம்மைம்மா.
கிளி கீழே போட்டா, அதை கொடுத்த உடனே இதை போட்டா.
எங்க? சரிம்மா, நாங்கள் வர்றோம். இன்னொரு நாள் வந்தோம்னா
தேங்க்ஸ்க்கா. பாப்பா வந்து கிளி கேட்டாங்க, அந்த ரெண்டு கிளி வாங்கியாச்சு. அதுக்கு பதில் அக்கா ஸ்ரீவாணி வாங்கினாங்கன்ட்டு இது ஒரு சிங்கம் பொம்மை ஃப்ரீயா கொடுத்துருக்காங்க.
ஃப்ரீயாக கொடுத்தாங்க. ஆ அக்காக்கு அதான் அத்தைக்கு ஹாய் சொல்லு.
கோயிலுக்கு வந்தோம், சாமி பார்த்தா இன்னொன்று மாமா தான் உள்ள வரல, அது ஒண்டி தான் ஒரு சின்ன வருத்தம்.
ஹாய்.
கிளம்பலாம் வாங்க வீட்டுக்கு. ஐயோ சிங்கம் அப்படி பார்க்கோமா, எப்படிமா பார்க்கும்? ஆ சரி வா போலாம். அப்பாண்ட போய் காட்டு, அப்பாண்ட போய் காட்டு.
ஆ வா, இந்தா இந்தா அதோ
ஐயோ கச்சிச்சான், கையை கச்சிச்சான், கை கச்சிச்சா?
அம்மா ரெண்டு.
இந்தாங்கக்கா ரெண்டு எடுத்துக்கணும். ஆ வாங்க வாங்க. முருங்கக்காய் மாங்காய் எதுவும் வேணாவா?
வாங்க, முன்னாடி இருக்கு.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், சந்தைக்கு வந்தோம். கத்திரிக்காய் அதுக்கப்புறம் பச்சை மிளகா அதெல்லாம் நம்ம வீட்டில் இல்லை, காலி ஆயிடுச்சு. அதெல்லாம் வாங்கின பாருங்க, ஃபுல்லாவே சந்தை தாங்க. ஆ ட்ரெயின் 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 ஸ்ரீவாணி ட்ரெயினை பார்த்துட்டா, ட்ரெயினை பார்த்துட்டான்னு கத்தினுக்கிறான். ட்ரெயினா போறோமா? எவ்வளோ கிட்ட போகுது இல்லை ட்ரெயின்? ஆ சரி. ஆ ஸ்ரீவாணி ட்ரெயின் அங்கே அது பாருங்க, ஸ்ரீவாணி ட்ரெயின் அது.
எவ்வளோ?
இருபது இருபதாம்மா.
கத்திரிக்காய் இருபது, வெண்டைக்காய் இருபது.
கொத்தவரங்காய் நல்லா இருக்குங்க பொரியல் பண்ண. அதனால
அம்மா கேரட்டு அதெல்லாம் என்ன வேணுமாப்பா?
ஆமாக்கா, உண்மைதானக்கா. கேரட்லாம் நான் உங்களுக்கு நான் கேரட்டு.
வேணாம் இருக்கட்டும்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் வாங்கியாச்சு. இப்போ வந்து முருங்கைக்காய் தான் வாங்கணும். முருங்கைக்காய் எவ்வளோம்மா? சரிங்களா வாங்கினோம். அப்படியே பார்த்தீங்கன்னா பலாப்பழம் வித்துட்டு இருந்தாங்க, நல்லா இருக்கு. என்ன ஒண்ணுன்னு பார்த்தீங்கன்னா அண்ணா வந்து நம்ம வீடியோ பாக்குறவங்களா, அதனால தான் சிரிச்சுன்னு இருக்கிறாங்க. டக்குன்னு பார்த்தோன்னே ஷாக் ஆயிட்டாங்க, நீங்க யூடியூப்ல வரவங்க தானேன்னு கேட்டாங்க. அம்மாவுக்கு பிடிச்ச போலியே வித்துன்னு ரெண்டு கொடுத்துருங்கக்கா. இந்தாம்மா. அம்மா குடுமா, சாப்பிட்டா அவரு வேணாவா? சரி.